குழந்தை வாங்கிக்க மாட்டான், நீங்கள் வாங்கிக்கோங்க,
இரு, நான் தரேன். அவனுக்கு நான் ஊட்டி விடுவேன். குட்டி பையனுக்கு நானே விடுவேன். என் ஃப்ரெண்ட் அவன். அவன் எனக்கு நீ எனக்கு ஃப்ரெண்டு தானே.
வாங்கிக்க வாங்கிக்க. ஓம் சாயி நமோ நம, ஸ்ரீ சாயி நமோ நம, ஜெய் ஜெய் சாயி நமோ நம, சத்குரு சாயி நமோ நம, ஜெய் சாய்ராம். சென்னை வண்டலூர் வழித்துணை சாய்பாபா கோயிலிலிருந்து அன்னதானம் வண்டலூர்
இந்தா சாம்பார் சாதம். பெரியவங்க எங்க? ஓடியா ஓடியா.
மேம்பாலத்துக்கடியில் வாழும் மக்களுக்காக, ஏழை எளிய மக்களுக்காக அன்னதானம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
என்ன வேணும்?
இன்று புதிதாக பிறந்துள்ள சித்திரை வருஷ பிறப்பை முன்னிட்டு வண்டலூர் வழித்துணை பாபா கோவிலில் சிறப்பான பூஜைகள் நடத்தப்பட்டன.
சாம்பார் சாதமா பொங்கல் என்ன வேணும்?
அதையொட்டு அன்னதானம் சிறப்பாக செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது.
சாம்பார்.
இதை நீங்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்கள்.
வாங்கம்மா.
நீ மேலே வச்சுட்டு அப்புறம் வாங்கிக்கோ சாராண்ட. நான் வாங்கி சாம்பார் சாதம் கொடுங்க.
உனக்கு என்ன வேணும்? பொங்கல் வேண்டாமா?
பொங்கல் வாங்கிட்டேன், சாம்பார் சாதம்.
பொங்கல் வாங்கிட்டியா?
ஓம் சாயி நமோ நம, ஸ்ரீ சாயி நமோ நம, ஜெய் ஜெய் சாயி நமோ நம. ஏழை எளியவர்களின் பசியாற்ற வைக்கிறதற்காக
போய் வாங்கிக்கோ.
யாரு?
சாம்பார் சாதம், சாம்பார் சாதம் வாங்கிக்கோ.
இங்கே சாய் சித்தர் சாய் உபாசகர் குருஜி சாய்ராம்ஜி அவர்கள் இங்கே உள்ள அனைத்து ஏழை எளிய மக்களுக்கும் தனது கையினாலேயே அன்னதானம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்.
முகேஷ கூப்பிடு, சின்ன பையனை. வா, நான் வாங்கிட்டேன். சின்ன பையன் அங்க இருக்கிறான்.
இந்தம்மா சாப்பிடு. அப்படியே பாப்பா
இது போலவே பல்வேறு பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்காக அன்னதானம் சிறப்பாக செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது.
கொஞ்சம் போதுமா? அவனுக்கு கொடுத்துடலாமா?
சாம்பார் சோறு இருக்குதே, சின்ன பையன் கொஞ்சம் அதோ இருக்கிறான், அங்க இருக்கிறான்.
பல்வேறு விதமான கலந்த சாதங்கள், வெண்பொங்கல், சாம்பார் சாதம், தயிர் சாதம் போன்ற கலந்த சாதங்கள்
ஒரு அம்மா ஓடி வராங்க.
பாபாவுக்கு நிவேதனம் செய்யப்பட்டு பிரசாதமாக அன்னதானமாக இங்குள்ள அனைத்து மக்களுக்கும் வழங்கப்பட்டு வந்திருக்கிறது. ஏழை பணக்காரர் என்ற பாகுபாடின்றி கோயிலுக்கு பாபா பிரசாதம் கோயிலுக்கு வருகை சென்ற அனைத்து விதமான பக்தர்களுக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது.
நீ என்ன சார் பிடிக்குதா? பிடிக்குதா உனக்கு? பிடிக்குதா? நல்லா இருக்கா?
அதுபோலவே இங்குள்ள மக்களுக்கும் வழங்கப்பட்டது. சாய்ராம்ஜி அவர்கள் தன்னுடைய கையினாலேயே இங்குள்ள ஒரு குழந்தைக்கு அன்னதானத்தை ஊட்டி மகிழ்கிறார்.
இந்தா நீ போய் எடுத்துக்கோ பொங்கல்.
இந்த அரிய காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
அது என்கிட்ட கொடுங்க. இந்த பையன் என்கிட்ட கொடுங்க.
சாம்பார் சாதம் இல்லை சார், சாம்பார் சாதம் இல்லை, சாம்பார் சாதம் இல்லைங்களா?
எடுத்துக்கோ. இந்த
அந்த காட்சியை இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
பொங்கல் பொங்கல் எடுத்துக்கோ.
சாம்பார் சாதம் கொடுங்க எனக்கு.
ம், சாம்பார் சாதம்
சாம்பார் சாம்பார் கிளையாச்சு
ஆ, அந்த பாக்கெட் இல்லை இல்லையா?
இல்லை, எடுத்துக்கோ.
கடைக்கு போயா வாங்கிக்கினேன், ஷாம்பு வாங்கிக்கிறேன்.
என்ன பேரு உனக்கு? என்ன பேரு? ஆ, ஜீவா.
என் பில்லு வச்சுக்கோங்க போதும்.
போதுமா?
போலீஸ் ஒரு அந்த பசங்க.
சரி மா, வேண்டாம் எடுத்துக்கோ வா. அம்மா கையெல்லாம் கொஞ்சம் தண்ணி கொடு. ஏய் நீ சாப்பிட்றா? சாப்பிட வச்சிருக்க, சாப்பிடு. இல்லை வேணுமா எடுத்துக்கிறியா? என்ன வேணுமா? இந்தா எடுத்துக்கோ. இந்தா இதை எடுத்து அம்மாட்ட எடுத்து கொடு, நைட்டு வச்சு சாப்பிடு. இந்தா அப்படி நல்லா சாப்பிடுவான் என்கிட்ட. அவங்க அம்மாட்ட சாப்பிட்ற மாதிரி என்கிட்ட சாப்பிடுவான். அப்படிதானே? நீ பெரிய ஆள் ஆவிடா. நீ என்ன தெரியுமா, அவன் ரொம்ப பெரிய ஆள் ஆயிடுவ.
தண்ணியா?
இப்போ யாரு உங்க அம்மா? யாரு? நீதானா? இவன் எனக்கு ஃப்ரெண்டு ரொம்ப.
ம்,
இவன் ரொம்ப பெரிய ஆள் ஆயிடுவான். அப்ப
அப்பா இருக்கிறாரு, உள்ள இருக்கிறாரு, உள்ள இருக்கிறாரு.
அவங்க அப்பா எங்க இருக்கிறாரு? எனக்கு தலைக்கு ஊற்றி நல்லா எப்போ ஊற்றுவ?
ஊத்தணும் ஊத்தணும் ஐயா. வேலைக்கு போயிட்டு வந்தான் இப்போதான்.
சாம்பு வந்து ஒரு ரூபாய்க்கு சாம்பு வாங்கி ஊற்ற வேண்டியதானே?
காலைல வீட்டில் 5 மணி போனவங்க என்ன தான் வரோம். கோயில் போய் பார்த்துட்டு வரோம். எங்கள் வயசு தொழில் வேலை தான் செய்வோம்.
என்ன வேலை செய்கிற?
எந்த கூலி வேலைக்கு போவோம் நாங்கள்.
கூலி வேலையா? ஓ, நான் நேற்று எடுத்து வந்தேன் சாப்பாடு, உங்களை யாரையும் காணோம்.
போஸ்ட் கல்லுங்கடா.
ஆ,
நேற்று உள்ளே தான் வந்துருப்போம் ஐயா. நாங்கள் எங்கேயும் போகல நேற்று. வேலைக்கு அப்போ எங்கன்னா வேலைக்கு வெளியே போயிட்டு
ஆறு அடிச்சேன், கூப்பிட்டேன், ஆளையும் காணுமே. வேலைக்கு போயிட்டீங்களா? நான் டெய்லி வரேன்ல,
வேலைக்கு போயிடுவோம் நாங்கள். காலைல 5 மணிக்கு போவோம்.
டெய்லி வரேன். அப்புறம் அங்கே எடுத்து போய் கொடுத்தேன், அப்புறம் அவங்க வாங்கி சாப்பிட்டாங்க.
ம். இந்த நேரத்துக்கு வருவோம், 3 மணிக்கு வருவோம் ஒரு நேரம், இல்லை 6 மணிக்கு வருவோம் ஒரு நேரம், 7 மணிக்கு வருவோம்.
என்னம்மா, நான் உனக்கு தான், நீ அடிக்கடி வாங்குறியா?
எங்கள் மாமியார் மட்டும்தான் இருப்பாங்க. அவங்க மட்டும்தான் இருப்பாங்க.
உன் மாமியார் அது?
எங்கள் மாமியார்.
ஆ, ஆமாம். இவனுக்கு தண்ணி குடிக்கிறது கொடுமா.
இதோ ஜீவா, இதோ டம்ளர்ல வச்சிருங்க தண்ணி.
இந்தா போதும், நீ அம்மாட்ட போய் வாங்கிக்கோ, சரியா? எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
அந்த பிளேட் வாங்கிக்கோங்க.
அந்த கை கஞ்சி கொஞ்சம் இதை பொங்கல் எடுத்து கொஞ்சம். குட்டி பையனுக்கு போதுமா?
அவ்வளோதான் சாப்பிடுவோம். என் வீட்டில் திட்டமாக தான் சாப்பிடும், கொஞ்சமாக தான் சாப்பிடும்.
அவள் தான் சாப்பிடுவான். அம்மா உனக்கு வேணுமா? வாங்கிட்டியா? நீ வாங்கிட்டேன்.